கடையில் வேலை பார்க்க டாஸ்மாக் கடையில் வேலை பார்க்குற பணியாளர் வரைக்கும் நிற்கிறாங்க படிப்பிக்கிற ஆசிரியர்கள் அறிவைப்புகட்டுகிற ஆசிரியர் பெருமக்கள் உயிரை காக்கிற மருத்துவர்கள் செவிலிய பெண்கள் இங்கே பாருங்கள் இப்போ இந்த இவங்க தானே எடுத்தாங்க பொதுநல பணின்னு மகளிர் சுய உதவி குழுக்கு இதெல்லாம் வந்து பண்ணாங்க அவங்க சொல்கிறத பார்த்தா அவ்வளோ வழியாக இருக்குது காவல்துறை எப்படி ஒரு பணி நேரம் இவ்வளோ தான் இல்லாமல் உழைக்குதோ அதை விட அதே அளவுக்கு இவங்களும் உழைக்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க எதாக இருந்தாலும் இப்போ நான் முதல்வன் திட்டமாக நாங்கள் தான் வேலை செய்யணும் இப்போ ம மகளிர் சுய உதவிக்குழு அதை அதை ஒருங்கிணைக்கிறது அதுக்கு கடன் கொடுக்கறது அது திரும்ப பெறது எல்லாம் நாங்கள் தான் செய்யணும் இப்போ யாராவது அதிகாரத்தில் இருக்கிறவங்க ஒரு கூட்டம் போடுறாங்களா அவங்களுக்கு மக்களை கூட்டிட்டு வந்து சேர்க்கறதும் நாங்கள் தான் செய்யணும் இப்போ க உங்கள் கனவு என்னங்கிறது நாங்கள் தான் செய்யணும் எங்கள் கனவு இதுதான்னு சொல்கிறாங்க தான் அவங்க ஒன்றும் பணி நிரந்தரம்னு சொல்லி தான் இவங்க முதல்ல எடுத்தது எடுத்துட்டு ஆண்டு இரண்டு கழிச்சதுக்கு அப்புறம் பணி நிரந்தரம்னு சொல்லி வேலைக்கு எடுத்துட்டு அப்புறம் ஒப்பந்த கூலின்னு ஆகிட்டாங்க ஒப்பந்த பணியாளருன்னு ஆகிட்டாங்க இப்போ அந்த ஒப்பந்த பணியாளர்களுங்கிறது பிரச்சனை இல்லை ஒவ்வொரு ஆண்டுக்கும் இப்போ நீங்க திருப்பி கேட்டால் உங்களை எடுத்துட்டு இப்போ வேற பணியாளரை கொண்டு வர்றதுங்கிறது தான் இந்த ஒப்பந்தத்திலே வச்சுக்கிறது பணி நிரந்தரம் ஆகிட்டா அவங்க அரசு பணி பணி ஓய்வு வரும்போது ஓய்வூதியம் கொடுக்கணும் அதுக்காகவே இந்த ஒப்பந்த பணியாளர்களாகவே வச்சுக்கிறது ஒரு முறையாகிட்டாங்க இப்போ என்னென்ன இவங்க ஊதிய உயர்வு தான் கேட்குறாங்க இப்போ நீங்கள் மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் அப்படிங்கிறீங்க அதே மகளிர் தானே இவங்களும் பெருது அவங்களுக்கு இப்போ இந்த கோரிக்கையை அவங்க வைக்கிற கோரிக்கையை போராட்டம் தொடங்கின உடனே அவர் அதிகாரியை அழித்து அழைச்சி அதை அனுப்பி அதை பேசி அதை முற்று கொண்டு வரணும்ல தொடர்ச்சியாக அவங்க வர்றதும் இங்கே கைது பண்ணி போடுறதும் ஒரு மந்தைகளை நடத்துறது ஒரு நடத்துகிறதும் எல்லாம் பத்து நாள் எல்லாம் வேலை விட்டு விட்டுட்டு கர்ப்பிணி பெண்கள் பிள்ளைகளை விட்டுட்டு இந்த பெண்கள் வெயில்ல ஒரு அவசர தேவைக்கு கூட வெளியில் போக முடியாது ஒரு கழிவறை வசதி இல்லை ஒன்றும் இல்லை இது எப்படி எடுத்துக்கிறது இந்த மாதிரி தான் எல்லாரையும் வீதியில் இன்னும் போராட வச்சுட்டு நல்லா ஆட்சி கொடுக்குறேன்னு பேசிகிட்டு இருக்கிறத எப்படி பார்க்குறது சார் இது சர்வாதிகாரமாக கூட நான் பார்க்கல இது ஒரு பெரிய கொடுங்கொன்மையாக இருக்குது இப்போ போராடுறாங்க அவங்கள ஒருத்தன் நான் இது என்ன உங்கள் பிரச்சனைன்னு கேட்கணுன்னு நெருங்க விடாம இப்படி நிறுத்தி இங்கே நிறுத்தி பேசிட்டு போங்கன்னா என்ன இதோ எந்த மாதிரி புரியல யாருடைய கோரிக்கையை ஏற்று இருக்குது அப்புறம் எதுக்கு உங்கள் கனவுன்னு கேட்குறீங்க என்ன கனவு இருக்கு அவங்க கனவு தான் சொல்கிறாங்க அவங்க பிரச்சனைகளே சொல்கிறாங்க தேர்தல் அறிக்கையில் வரும் தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிக்கைக்கு போய் மக்களில் குறை கேட்டு வந்து மக்களின் பிரச்சனையை கேட்டு வந்து தேர்தல் வரைவு கொடுப்போங்கிறீங்க அறிக்கை கொடுப்போங்கிறீங்க பிரச்சனையே நீங்கள் தான் இப்போ எங்கள் கனவே இந்த ஆட்சி முறைகளை அப்புறப்படுத்துவதாக தான் இருக்கும் வேறு என்னவா இருக்குது கனவு என்ன கனவு இருக்குது இங்கே அதான் சொல்கிறாங்களே எங்கள் கனவே எங்களுக்கு இதை கனவை தான் போராடி சொல்லிக்கிட்டு இருக்கமே கேளுங்கங்கிறாங்க தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஆசிரியர்களாக இருக்கட்டும் இவங்க நிறைய பேர் இந்த மாதிரி போராட்டம் நடத்துறாங்க அவங்களுக்கு அனுமதி இல்லைன்றாங்க கைதும் நடக்குது இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல திராவிட மாடலின் டூ பாயிண்ட் டூ திருப்பியும் ஆட்சி அமைக்க போகுது டூ பாயிண்ட் டூ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரோ சொல்கிறாங்க இப்படி பார்க்குறீங்க இந்த கொடுமையை விட இன்னும் கூடுதலான கொடுமையை அடுத்து தொடரப்போகுதுன்னு போகுதுன்னு சொல்றாங்க அதனால என்ன சொல்றாங்கன்னா மக்கள் எல்லாம் கவனமாக இருங்க விழிப்புணர்வோடு இருங்கிறாங்க வேற ஒன்றும் சொல்ல வரலத அதை நம்ம அப்படி புரிஞ்சுக்கணும் இதையே தாங்க முடியல இன்னொரு ஐந்து ஆண்டுக்கு நீட்டிக்கிறேன்னா என்ன பண்றது சொல்லுங்க சரி இப்போ என்டிஏ இந்தியா கூட்டணி இந்த மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு போயிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சியின் இந்த இல்லை இந்த கூட்டணி கூட்டணி பேச்சுவார்த்தையில் எனக்கு பங்கு இல்லை என்னை விட்டுருங்க அது அது பிரச்சனை இல்லை இப்போ அது கிடையாது இதில் இப்ப இப்ப இந்த மக்களின் பிரச்சனை தான் நமக்கு பத்தாவது நாள் இன்னைக்கு இல்லையாப்பா பத்து நாள் இந்த தங்கச்சிக்கு ஒரு பதினஞ்சாயிரம் இவருக்கு பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் இவருக்கு பன்னெண்டாயிரம் இதை வச்சுக்கிட்டு இவர் எப்படி வாழ்வாருன்னு சொல்லு மகளிருக்கு ஊக்கத்தொகையே பன்னெண்டாயிரம் கொடுக்குறீங்க ஒரு ஆண்டுக்கு இவர் என்ன பண்ணுவார் எப்படி வாழ்வார்னு சொல்லு இவர் கட்டணும் இவர் எப்படி ஒரு துணிமணி எடுத்துக்கிட்டு எப்படி வேலை செய்கிறது இது எந்த மாதிரி கணக்கில் எடுத்துக்கிறது ஏதோ ஒரு இது ஒரு ஆட்சி முறைன்னு நம்மள சகித்துக்கிட்டு போராடுறவங்களெல்லாம் வேற வேலை வெட்டி இல்லை சும்மா போராடிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா எப்படி யார் பிரச்சனைக்கு தான் இவங்க கவனத்தில் எடுக்கிறாங்க கொடுமையாக இருக்குது அவ்வளோதான் சொல்ல முடியுது இதுக்கு ஒரு முற்று வைக்கணும் அதுக்கு தான் நாங்கள் எங்களை போல பிள்ளைகள் போராடிட்டு உள்ளே போக கூடாது சந்திக்கவே கூடாதுங்கிற அது எந்த மாதிரி அனுமதி இல்லை அது அனுமதி இல்லைன்னா இதெல்லாம் சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன நீங்க ஒண்ணு கவனிக்கணும் ஒரு நாட்டில் வந்து நடக்கிற அநியாயம் அக்கிரமத்தை எடுத்து கூறுவதை எடுத்து பேசுவதை குற்றமாக கருதுமானால் அந்த நாட்டு அந்த நாட்டை குற்றவாளிகள் ஆளுகிறார்கள் என்று பொருள் என்று எட்வர்ட் சுனோடன்னு சொல்றான் ஒரு அறிஞர் இது எந்த மாதிரி ஆனாட்சி முறை ஒரு பிரச்சனையை சொல்லி போராடுறதுக்கே அனுமதி இல்லைண்ணா அது எவ்வளோ கொடுமையான ஒரு ஆட்சி முறை அது சர்வாதிகாரம்னு கூட சொல்லக்கூடாது ஏன்னா சர்வாதிகாரம்ங்கிறது நேர்மையான ஆட்சியாளன் சர்வாதிகாரமாக தான் ஆட்சி நடத்துவான் ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும் இதெல்லாம் சர்வாதிகாரத்தில் வராது இதெல்லாம் கொடுங்கோன்மை ஒரு பிரச்சனை இருக்குது நீ போராடவே அனுமதிக்கலாம் இவன் பிரச்சனை எனக்கு எப்படி தெரியும் இவங்க பிரச்சனை எப்படி தெரியும் இவர் பிரச்சனை எப்படி இவர் பிரச்சனை எனக்கு எப்படி வெளியில் தெரியும் எதுவுமே சொல்லாத நீ பேசாமல் இருந்து குறவழியை நெரிக்கிறது கொடுங்கோன்மையா இல்லையா அதுக்கு பேர் என்ன ஜனநாயகம் அங்க எங்க கருத்து இருக்கு எங்க சுதந்திரம் இருக்கு சொல்லுங்க நீங்க நியமிச்ச குழு மகளிர் சுய உதவி குழுன்னு நீங்க தான் ஆரம்பிச்சீங்க அதை உருவாக்குறதுக்கு சொன்னீங்க ஏழரை ஏழை முக்கால் லட்சம் குழு இருக்குன்றாங்க கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்றாங்க எப்படி இருக்கு பாருங்க அவங்கள உருவாச்சி எல்லா வேலை திட்டத்துக்கும் எங்களை தான் பயன்படுத்துகிறாங்க இப்போ காலை உணவு திட்டமாக நாங்கள் தான் பண்ணி செய்யணும் இந்த இப்போ நான் முதல்வன் திட்டமாக நாங்கள் தான் வேலை செய்யணும் உங்கள் கனவு என்னன்னு கேட்டு சொல்லணுமா அதுவும் நாங்கள் தான் சொல்லணும் எங்களுக்கு ஒரு பணி நேரங்கிற ஒன்றே கிடையாதுங்கிறாங்க அதாவது கொத்தடிமைகள் போல வச்சு உழைப்பை சுரண்டுகிறத எப்படி மக்களாட்சின்னு எப்படி எடுத்துக்கிடுவீங்க சமீப கால போராட்டங்கள் ரொம்ப அதிகமாக இவ்வளவு போராட்டங்கள் இருக்குது போராட்டங்கள் இருக்குது இந்த போராட்டங்களை திணிக்கிறது யாரு போராட்டங்களை இந்த மக்களுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் கையளிச்சது தேர்தல் நேரத்துல நடக்கிறது காரணம் இந்த நேரத்துல சொன்னாவது எடுப்பாங்கன்னு அது அழுத்தம் கொடுத்து பார்க்குறாங்க அது கண்டுக்கறதில்லை இந்த ஆட்சி இருக்கும் போது எதிர்கட்சியா இருக்கும் போது அந்த கட்சி அதிமுக ஆட்சி இருந்தா நாங்க வந்து சரி செய்வோம்னு சொல்றது இப்போ இதே போராட்டங்களை இதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது ஆசிரியர்கள் பணி நிரந்தரத்திற்கோ அல்லது பணி நியமனத்திற்கோ சம வேலை சம ஊதியத்திற்கோ அவங்க வந்து ஆதரவு கொடுத்தாங்களா இல்லையா கொடுத்துருக்காங்கல்ல அப்போ ஒவ்வொரு போராட்டத்துக்கு நீங்கள் வந்து உறுதியை கொடுத்து வாக்குறுதியை கொடுத்து தேர்தல் அறிக்கையிலையும் கொடுத்து அதை நிறைவேற்றாத போது அது பிரச்சனை வருது இப்போ இந்த தேர்தல் நேரத்தில் இந்த நேரத்திலேயாவது எங்கள் கோரிக்கையை கவனிங்கன்னு சொல்கிறது தான் இந்த போராட்டம் அவங்க அழுத்தம் கொடுக்குறாங்க ஆனால் அவங்க அதனால அவங்களுடைய கோரிக்கை எப்போவுமே ஒரு நாட்டில் போராடுகிற மக்களை உடனடியாக வந்து அவங்க பிரச்சனை என்ன உங்கள் கோரிக்கை என்னென்னு கேட்டு அதை ஒரு நிறைவேற்றோம் கொஞ்சம் காலம் கொடுங்க அப்படியே எதையாவது பேசியிருக்கணும் ஒரு ஆறுதலாக ஒன்றுமே சொல்லாமல் பத்து நாள் பெண் பெண்கள்லாம் குழந்தைகளை வீட்டில் விட்டுட்டு கணவன் பிள்ளைகளெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு சாப்பிடாமல் வைக்காமல் ஒரு அடிப்படை கழிவறை வசதி கூட இல்லாமல் ஒரு மேற்கூற போடக்கூடாதுன்றீங்க ஒளி வாங்கி வைக்கக்கூடாதுட்டீங்க நீங்கள் சொன்னா எல்லாத்துக்கும் கட்டுப்பட்டு நிக்கிற அந்த மக்களுக்கு காலையில் கூட வச்சு மறுபடி கூடி கூண்டு எங்கேயாவது அடைச்சிருங்க அப்புறம் மறுபடி கூடுறாங்க பத்து நாளாக இதை அப்படியே தொடர்ச்சியாக செய்கிறீங்க யாராவது ஒருத்தர் சம்மந்தப்பட்ட துறை சார்ந்து ஒரு அதிகாரியோ ஒரு அமைச்சரவை வந்து பேசி அதை யாரையாவது அழைச்சி பேசி அதை சொல்லி நம்ம சரி செய்வோம் அப்படி பண்ணுங்கன்னு தானே சொல்லணும் நீங்கள் வரலைன்னா அவங்கள தூக்கிட்டு அவங்கள பணியிலேருந்து நீக்கிட்டு ஒப்பந்த பணியாளர்கள் தானே இவங்களேன்னா இன்னொருத்தரை நியமிக்கிறோம் ஒரு தங்கச்சியெல்லாம் சொல்லுது நான் எம்ஏ எம்ஃபில் படித்தேன் நான் பயிற்சி எடுத்த ஆசிரியராக போயிருந்தேன் இந்த பணிக்கு வந்துட்டேன் இப்ப நாற்பது வயசு ஆச்சு இனிமேல் நான் மாற்று பணிக்கு போகிறதுன்னு போறதுன்னு இந்த என்னோட தான் கைது பண்ணி கூட்டிட்டு போனாங்க அது எப்படி எப்படி சொல்றது போராடுறவங்களை காவல்துறை அதிகாரிகள் வந்து நீ வந்து இது என்ன கனவு என்ன ஊர்மையை விட்டுட்டானான்னு பேசுறது எங்கே போய் ஊர் மேஞ்சிட்டு வந்தா பேசுறது வண்டியில் ஏற முடியலையே அவங்களாலும் பேசுறது இதெல்லாம் ஒரு பொறுப்புள்ள அதிகாரிகளுடைய பேச்சில் நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க நம்ம குடும்பத்துலேயும் இது உட்கார்ந்து இருக்கிறவங்கெல்லாம் என்ன நம்ம உறவினர்கள் தானே வேற்றுக்கிரகத்திலிருந்து ஒருத்தரையும் கொண்டாந்து இறக்கலையே அது நல்ல நாட்டை திருத்து